ஃபாரின் போகணும்னு போனேன், வேலையில சாதிக்கணும்னு நினைச்சேன். எல்லாத்துக்கும் முடிவு என்ன? இப்ப நிறைய பணம் வச்சிருக்கிற ஒரு முட்டாள நின்னுட்டு இருக்கிறேன். ஆமா தேவி, நான் ஒரு முட்டாள நின்னுட்டு இருக்கிறேன். தேவி, உனக்கு ஞாபகம் இருக்கான்னு எனக்கு தெரியல. நான் யூஎஸ் போறதுக்கு விசாவோட வந்தபோது நம்ம ரெண்டு பேரும் வீட்டுல இருக்கிறவங்களும் சேர்ந்து நம்ம ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணிக்க சொன்னாங்க. ஆனா நான் டேம் it, ஏன் அப்படி பேசணும்னு தெரியல. ஏதோ நினைச்சுக்கிட்டு எதையோ பெருசா சாதிக்கிற மாதிரி எனக்கு இந்த கல்யாணத்தை துளி கூட இஷ்டம் இல்ல, நான் வாழ்க்கையில பெருசா சாதிக்கணும் அது இதுன்னு சொல்லி நான் பாட்டு கிளம்பி போயிட்டேன். ஆனா உனக்கு தெரியாது தேவி, உனக்கு மட்டும் இல்ல யாருக்குமே தெரியாது. என் மனசுக்குள்ள நான் மட்டுமே நினைச்ச அழுத விஷயம். நான் ஃபாரின் போன பிறகுதான் உன்னை நான் எந்த அளவுக்கு மிஸ் பண்ணேங்கிறத உணர ஆரம்பிச்சேன். I'm sorry தேவி. ஏதோ ஒரு விதவை பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கறதா என்னுடைய லட்சியமா இருந்தாலும் என் ஆழ் மனசுல உன் மேல காதல் இருந்துச்சு தேவி. I'm sorry, என்ன மன்னிச்சிரு.
ராஜா, இப்ப எதுக்கு அதெல்லாம் பத்தி கவலைப்படுறீங்க? நீங்க கேக்குற சாரினாலேயோ நான் கொடுக்குற மன்னிப்புனாலேயோ இனிமேல் என்ன நடக்க போகுது?
நடக்கும் தேவி, கண்டிப்பா நடக்கும். அது நம்ம கையில தான் இருக்கு. இப்ப நான் எந்த மனநிலைமையில இருக்கேன் தெரியுமா? ஒரு பொருள் மேல நம்ம ரொம்ப உயிரைய வச்சு ரொம்ப ஆசையா பார்த்துட்டு இருந்துட்டு கொஞ்ச நாள் பொறுத்து அந்த பொருள் நம்ம கையை விட்டு போய் எதிர்பார்க்காம அந்த பொருள் ஒரு நாள் திரும்ப கிடைச்சா நம்ம எவ்வளவு சந்தோஷப்படுவோம். அந்த அளவுக்கு சந்தோஷத்துல நான் இப்ப இருக்கேன்.
நீங்க என்ன பேசுறீங்க ராஜா? எனக்கு ஒண்ணுமே புரியல.
வெயிட் வெயிட் வெயிட், நான் சொல்ல வரேன். நான் நினைக்கிறேன் வார்த்தை தான் சரியா வர மாட்டேங்குது. தேவி, நம்ம வீட்டு பெரியவங்க வந்து நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. நான் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டேன். நான் அன்னைக்கு என்ன காரணம் சொல்லிட்டு போனேன்? என்ன காரணத்தால நம்ம கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிட்டு போனேன்? வாழ்க்கையில ஒரு விதவை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறது என்னுடைய எய்மா, ஒரு லட்சியமா வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு தானே நான் ஒன்னு ரிஜெக்ட் பண்ணிட்டு போனேன். ஆனா இன்னைக்கு பாரு தேவி, விதிவசத்தால நீயே ஒரு விதவையா என் முன்னாடி நிக்கிற. எனக்கும் உன் மேல
ராஜா, நீங்க புரிஞ்சுட்டு தான் பேசுறீங்களா?
ஒரு நிமிஷம் தேவி, என்ன பேச விடு. நாம ஏன் கல்யாணம் பண்ணிக்க கூடாது?
தேவி, நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன், நீ ஏன் சிரிக்கிற?
இதே ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிருந்தீங்கன்னா எல்லாருமே சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இப்ப எங்க அம்மா, அப்பா, தாத்தா யாருமே உயிரோட இல்ல. இப்ப போய்
அவங்க இல்லைன்னா என்ன தேவி, நம்ம வாழ்றதை பார்த்து அவங்க ஆத்மா சந்தோஷப்படுமே.
அவங்கள விடுங்க, என்ன பத்தி யோசிச்சீங்களா? இப்ப நான் பழைய தேவி இல்ல, தேவி ரகுராமன். என் புருஷன் செத்துட்டாலும் என் குழந்தை ரூபத்துல என் கூட தான் இருக்காரு. ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க ராஜா, எல்லா விதவையும் இன்னொரு கல்யாணம் பண்ணிப்பாங்கன்னு தப்பு கணக்கு போடாதீங்க. இனிமே வாழ்க்கையில நம்ம நட்பா கூட சந்திக்க வேணாம். Good bye.
Devi, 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 நான் சொல்றத கொஞ்சம். தேவி, தேவி, தேவி.
நமஸ்காரம் சார்.
வாங்க லக்ஷ்மணன், உட்காருங்க.
எங்க ரெண்டு மூணு நாள் ஹோட்டல் பக்கமே காணோம். அம்மா, திடீர்னு எதுக்கு என்ன வர சொன்னார்?
கொஞ்ச நாளாவே உடம்பும் சரியில்லை, மனசும் சரியில்லை.
நீங்கள் பெரியவா, நான் உங்களுக்கு சொல்லக்கூடாது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை தூக்கி போட்டுட்டு நம்ம வேலையில் மட்டும் கவனம் செலுத்தினா மனசு தெளிவாயிடும்னு இதை நீங்கள் தான் எனக்கு சொன்னீங்க.
லக்ஷ்மணன், உலகத்திலே ஈஸியான வேலை மற்றவளுக்கு அட்வைஸ் பண்ணுறது தான். சரி, உங்களை நான் எதுக்கு வர சொன்னேன்னா, முதல்ல நீங்கள் நம்ம ஆடிட்டரை போய் பாருங்க.
ஏன், என்ன விஷயம்?
சொல்கிறேன். இது வரைக்கும் இந்த ஹோட்டல் பிஸ்னஸில் நிறையா சம்பாதிச்சிருக்கோம். அதில் என்னுடைய ஷேர் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
அதை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ என்ன பண்ண போறாள்?
சொல்கிறேன். முதல்ல முதலாளியை பார்த்து பேசணும். எனக்கு மனசு ரொம்ப வெறுத்து போச்சு, என்னுடைய ஷேரை கொடுங்கன்னு கேட்கணும்.
இந்த பாருங்க, திரும்பவும் உங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணுறதா நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. நீங்கள் எதுக்கும் அவசரப்பட்டு முடிவு எடுக்காதீங்க. இன்னும் ஒரு வாரம் ரெஸ்ட் எடுங்கோ. இல்லை மாமியை அழிச்சுட்டு எங்கேயாவது கோவில் குளம்னு போயிட்டு வாங்கோ, மனசு லேசாயிடும். பொறுமையாக யோசனை பண்ணுங்கோ. எது தேவை எது தேவையில்லைன்னு உங்களுக்கே தெரியும். அப்போ நான் நாளைக்கு வந்து பார்க்குறேன், வரேன்.
வாங்க.
ஜீவா சார், இந்த சைடெல்லாம் ஃபுல்லாக பூ கட்டலாமா சார்?
ம், எதுக்குண்ணே?
ஃப்ளவர்லாம் கட்டினா நல்லா இருக்குமே என்ன?
லவ் சீன்காண்ணே?
ஆமாம்
பரவாயில்லையாண்ணே, நீங்களும் பயங்கரமாக டெக்கரேஷன்லாம் பண்ணலான்னு ஐடியா போட்டிருக்கீங்க. அது இயற்கையாகவே எல்லாம் இருக்குண்ணே. அது எப்படிண்ணே கரெக்டாக நாலு மணிக்கு நேரத்துலேயே எழுந்திரிச்சு எல்லாத்துக்கும் முன்னாடியே வந்து ரெடி பண்ணி வைக்கிறீங்க?
சார், எல்லாமே நம்ம ஆளுங்க நல்லா தானே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணே,
யூனிட்ல இருக்க எல்லாமே காலைல சீக்கிரம் வந்துடுறோம். நானும் சீக்கிரம் வந்துடுறேன். செடிக்கெல்லாம் செட் ஸ்டாண்டில் வச்சு நல்லா தண்ணியை ஊற்ற சொன்னேன், ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு. கூட கொஞ்சம் பூவெல்லாம் கட்டி வச்சா ரொம்ப அழகாக இருக்கும்னா.
கண்டிப்பாக மணி அண்ணே, இவ்வளோ சின்சியராக ஒர்க் பண்ணுறீங்க. கமிஷன்லாம் அடித்தா தப்பு இல்லை, நான் ஒருத்தர்கிட்டையும் சொல்ல மாட்டேன். போங்க போங்க,
நான் எதுக்கு சார் கமிஷன் அடிக்கணும்? நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க.
அடித்தா கூட தப்பு இல்லைன்னு தான் நான் சொல்கிறேன்.
நான் எங்கே சார் பண்ணுறேன்? அதெல்லாம் அந்த மேனேஜருங்க பண்ணுறது தான். லொக்கேஷன் கரெக்டாக சொல்கிறது இல்லை.
சரி,
ஒரு மேனேஜர் ஒரு லொக்கேஷன் சொல்கிறாரு, இன்னொரு மேனேஜர் இன்னொரு லொக்கேஷன் சொல்கிறாரு.
ஆ ஆ ஆ அந்த கமிஷனெல்லாம் இதில் கரெக்ட் பண்ணிக்கிறீங்க
அலையிறது எங்கள் வேலையாக போச்சு சார். நான் அப்படிலாம் கிடையாது ஜீவா சார்.
அப்படியாண்ணே?
சாப்பாடு டயத்துக்கு வர்றதில்ல. மூணு மணிக்கா சாப்பாடு சாப்பிட்றது, அப்புறம் நாலு மணிக்கு தான் சாப்பிட்ட ஆரம்பிக்கிறோம்.
ஆ சரி, உங்கள் குறையெல்லாம் ஒரு பெரிய லிஸ்ட்டாக போட்டு கொடுங்க.
ஆ,
காலையில் மேனேஜர் வரட்டும், அவர்கிட்ட நான் சொல்கிறேன்.
இவங்களுக்கெல்லாம் முதல்ல ட்ரைனிங் கொடுக்கணும் சார்.
ட்ரைனிங் இவங்களுக்கா?
ஆ, புதுசாக வரவங்களுக்கு முதல்ல ட்ரைனிங் தானே கொடுப்பாங்க ஆஃபீஸில்.
அது சரி விடுங்கண்ணே, உங்கள் எக்ஸ்பீரியன்ஸுக்கு அவங்களாம் சின்ன பசங்க தானே, அப்படி தான் இருப்பாங்க.
ஆ, என்னையே பார்க்காதீங்க, அடுத்தவன் எப்படி வேலை செய்கிறான்னு பாருங்க சார்.
கண்டிப்பாக மணி நான் பார்த்துக்கிறேண்ணே.
ஆ சரி சார்.
அண்ணே டைரக்டர் கூப்பிடுவார், அடுத்து இந்த ஷாட் தான் போகும். அதுக்கு தகுந்த மாதிரி லென்ஸ் எல்லாம் மாற்றி வச்சுக்கோங்க. நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க எல்லாத்தையும்.
Okay sir.
கொஞ்சம் குயிக்காக பண்ணுங்கண்ணா.
என்னய்யா இது? என்ன கன்றாவியா இது? பேங்க் அக்கௌண்ட் முடக்க சொல்லி நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கா அந்த பொண்ணு. நீ தானேயா சொன்ன வாய்தா மேல வாய்தா வாங்கி கொடுத்துட்றேன், அதுக்குள்ள மேட்டர் உங்க ரூட்ல போய் டீல் பண்ணிக்கோங்கன்னு. நீ வாய்தா வாங்கி கொடுக்கறதுக்குள்ள நான் நடு ரோடுக்கு வந்துருவேன் போல இருக்கையா.
சார், ஏன் சார் டென்ஷன் ஆகுறீங்க? உங்க அக்கௌண்ட்டை முடக்க சொல்ல நோட்டீஸ் வந்திருக்கு இல்லையே, விளக்கம் கேட்டு நோட்டீஸ் வந்திருக்கு. இதுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன். இதெல்லாம் முன்னாடியே நடக்கும்னு தெரிஞ்சுதான் உங்க பேங்க் டிரான்சாக்ஷனை கட் பண்ணுங்கன்னு சொன்னேன். உங்க சொத்தெல்லாம் பினாமி பேருக்கு மாத்துங்கன்னு சொன்னேன். நீங்க கேட்கல சார். டாக்டரும் வக்கீலும் சொல்றதை கேட்டு அப்படியே நடந்தா நல்லது. இல்ல நான் பாத்துக்கிறேன்னு போனா இப்படிதான் ஆகும். நான் என்ன சார் பண்ணட்டும்?
அப்போ நீ சொல்ற மாதிரி நான் செஞ்சாகணுங்கிற. ம், செய்யறேன்யா, நீ சொல்ற மாதிரியே செய்யறேன். ஆனா ஏதாவது நீ சொதப்புன
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது சார். இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். அதுக்குள்ள நான் கோர்ட்டுக்கு போய் உமாதான் மகாசாரோட பிசினஸை கொலாப்ஸ் பண்றா, அவரை பழி வாங்கணும்னு இப்படி பண்றா, இதனால ஒர்க்கர்ஸ் ஸ்டாஃப் எல்லாம் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி ஸ்டே வாங்கிடுறேன்.
பரவாயில்லையே, நீயும் புத்திசாலித்தனமா தான் ஏன் டீல் பண்ற. சரி, நீ சட்டப்படி போ, நான் என் வேலையை எங்க அண்ணங்கிட்டேருந்து ஆரம்பிக்கிறேன். ஆக மொத்தம் என்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்த உமா இனி நிம்மதியாகவே இருக்கக்கூடாது. அவ இந்த கேஸே வேணான்னு விட்ரா பண்ணாலும் அவளை அணு அணுவா சித்திரவதை பண்ணாம நான் விட மாட்டேன். அவ வீட்டுக்கு போனா பிரச்சனை, வெளில வந்தா பிரச்சனை, ஆபீஸ்க்கு போனா பிரச்சனை. அவளுக்கு பைத்தியம் பிடிக்கிற அளவுக்கு நான் அவளை கொண்டு வருவேன்யா, கண்டிப்பா கொண்டு வருவேன்.
சார்,
ஆ,
எனக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் வேணும். கேஸ் சம்பந்தமா சில வேலைங்க செய்யணும், அதுக்காக தான்.
ரெண்டு லட்சம் என்னையா, எவ்வளவு வேணா நான் தரேன். ஆனா கேஸ் ஜெயிக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம். ஆமா, அந்த தோத்தாத்திரி விஷயம் என்னாச்சு?
சார், சீப்பு ஒளிச்சு வச்ச கல்யாணம் நின்றுமா என்ன? அவன் இல்லைன்னா இன்னொரு வக்கீல் வரப்போறான்.
ஆனந்தா, கேஸை நிறுத்துறதுக்காக நான் கேட்கல, அந்த துரோகி மூச்சை நிறுத்துறதுக்காக கேட்டேன். அவன் ஒழிஞ்சா தான் என் ஆத்திரம் அடங்கும்.
சார், அதுக்கான நேரம் இது இல்லை, கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஓடு மீன் ஓட உரு மீன் வர வரைக்கும் காத்திருக்குமா கொக்கு.
யோ, அது கொக்குக்கு. இந்த மகாலிங்கம் சிங்கம். எனக்கு அந்த தோத்தாத்ரி வேணும். இந்த விஷயத்துல நான் சொன்னதை நீ செய், மற்ற விஷயத்துல நீ சொன்னதை நான் செய்யறேன். என்ன, கிளம்பு.
வரேன் சார்.
முதல்ல தோத்தாத்ரி, அப்புறம் உமா. கவனிக்கிறேன்.